அப்படின்னு ஒத்துக்குவேன்.
அம்மா கூலி குடும்பம், நான் ஊரு மேல போகணும்.
ஏய், உனக்கு கூலி கொடுக்காமையா போயிருவேன்? என்னுடைய வாழ்க்கை வரலாறை பத்தி சொல்லு, உனக்கு வேணுங்கிறத கொடுத்து அனுப்புறேன்.
அம்மா இதோ உன்னுடைய கடந்த கால வாழ்க்கை, நடக்க போறது, நடக்க வேண்டியது, நடந்தது, இப்படி முக்காலத்தையும் எடுத்து சொல்வதாக இருந்தா அம்மா இதோ வீட்டு மெழுகி பிள்ளையார் பிடித்து அதுக்கு அருகம்பில் சாற்றி சுத்தபத்தமாக நீ உக்காந்தி உன் வீட்டு புடவைகாரியை நீ மனதில் நினைத்து கொண்டாயானா கண்டதை கண்ட மாதிரி சொல்லுதம்மா.
ஆமாண்டி, ஆமா. சரி, ஏன்னா அண்ணா, இவ சொல்ற மாதிரி செஞ்சா எனக்கு கண்டது கண்ட மாதிரி சொல்லுவாளா? சரி, நீ சொன்ன பிரகாரம் என்னுடைய வீட்டை மெழுகி இதோ அதில் ஒரு பிள்ளையார் உற்பத்தம் செய்து நான் உடனடியாக அதை சரி செய்கிறேன். நீ குறிய கரெக்டா சொல்லணுமா?
என்னம்மா இப்படி சொல்லிவிட்ட? கண்டதை கண்ட மாதிரி சொல்லுதம்மா.
ஏ எவன்டா டேய்,
ஏ காலந்து விட்டு பொட்டி
ஓய் என்ன டேய் டேய் ஓய் எங்கடா போனா டேய்?
எடுத்துடா 10 இன்ச்சுகள் போடலாம்.
முழிக்கிறான் பாரு, இவன் பாட்டுக்கு பூந்து போயிட்டானே இங்கேயே. என்ன டேய், உட்கார்றதுக்கு ஏதாவது ரெடி பண்ணு.
எங்கெங்க பாவனி தாயே வாவா, என் குரக்கீட மேல வந்து அமருவாம்.
உட்கார்றதுக்கு ஏதாவது பாய் எடுத்து போடு.
சாகு போய் எடுத்து என் அண்ணக்கா மலை கண்ணாடி வாபா,
ஏய், ரெண்டு பேரும் உட்கார்றதுக்கு இன்னொன்னு எடுத்துட்டு வா, இன்னொன்னு எடுத்துட்டு வா.
என் குரக்கூட மீது வந்து நீ அமருவாம்.
பாபா அங்கே இருக்குது பாரு, அங்கே போ.
என் ஓங்கார சக்தியாலே
அடியே குரத்தி,
ஏழாதி வர ஜாதியாலே நீ வா. ஏழாயானே கமல கண்ணாடி வா. என் குறை கூட மீது வந்து நீ அமருவாம். ஓ அம்மா, இதோ வீடு மெழுகிவிட்டோம்.
குரத்தி, ஆமா.
பிள்ளையார் பிடித்து வைத்தோம்.
சரி.
அதுக்கு அருகமில் சாற்றினோம்.
ஆமா.
இப்பொழுது உன் வீட்டு புடவைகாரி உன் மனதிலே நினைத்து கொண்ட நான் கண்டதை கண்ட மாதிரி சொல்லுதம்மா.
அப்படியா?
ஆமா.
என்னுடைய குலதெய்வத்தை என்னுடைய மனதால் நினைத்து விட்டேன்.
ஆமா.
ஆகையா முதல்ல குறிய பார்த்து சொல்லு பார்க்கலாம்.
ஏம்மா, உன் கூட ஒரு சோத்து மாடு தானே, எங்கம்மா காணோம்?
ஆக என்னடே சோத்து மாடு, அவன் போய் உள்ள பட்டிக்குள்ள பூந்தா வெளியே வர மாட்டேங்கிறாமா.
குண்டையில கத்தி விட்டு ஏத்து ஓத்தி போடுவோண்டி.
எப்படி சண்டைக்கு வர்றான்?
ஏண்டா எடுத்துடா,
உழுவிட்டா அதுல
அதுல என்ன உளுந்துச்சா வர? ஏம்மா, உன் குலதெய்வத்தை மனதில் எழுதிக்கிட்டாயா?
நினைத்து விட்டேன் அம்மா. ஆமா, எனக்கு வலது கையா இடது கையை வச்சு பார்க்கணுமா?
கொலசாமி
அம்மா, நான்
ஓய்
குறுக்கு கேள்வி கேட்டா என் சக்கமா வந்து குறி சொல்ல மாட்டாம்மா.
சரி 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 சரிம்மா.
அவன் சக்கமா வரமாட்டாளா? குறுக்கு கேள்வி கேட்காத.
சரி கேட்கல, சரி கேட்கலம்மா.
ஆமாம்மா, இங்க பாரு, கண்டத கண்ட மாதிரி சொல்லுது.
சொல்றது கரெக்டா இருக்கணும். இல்ல
அம்மா அம்மா, உன் பேரோ பெருந்துருவா,
ஐயோ ஆயா.
அவனோட பிறந்த சுபத்திரையும்
சரி சரி.
உண்டன்னு சொல்லு.
ஆமாமா.
அம்மா, உன் பேரோ பெருந்துருவா, அவனுடன் பிறந்த சுபத்திரையும்.
ஐயோ, இவன் அப்படியே சொல்றாளே.
அமளி பான்மதியோ நீ பெண் பிறந்து பெண் பிறந்து.
ஐயோ, இன்னொரு பேரையும் சொல்றா இவன். சரி சரி சரி.
அம்மையோ அந்த துரியம்மனும் உன்ன மாலையிட்ட உன்ன மாலையிட்ட.
என் புருஷன் பேரும் சொல்ற. இவளுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு என் புருஷன் பேரு?
சக்கமா சொல்றாம்மா, கேள சக்கமா சொல்றா.
அப்படியா? சரி சரி சரி, சொல்லுமா.
அம்மா தெரியாதாஜே மனம் கொடுத்து
சரி சரி சரி.
அம்மையோ லட்சுமணனும் அம்மடி பெற்றெடுத்த அடி பெற்றெடுத்த.
யாரு, நானா?
ஆமா, ஒரே ஒரு பையன்.
எனக்கா?
ஆமா
பாக்கலாம், இது எப்படிதான் சொல்றாரு. ஒரே பையனை மட்டும் தான் சொல்லியிருக்கிறா.
அம்மா, உன் பேரோ பெருந்துருவா.
எப்படி எப்படி எப்படி? என்னுடைய பெயர் பெருந்துருவா.
உன் உடன் பிறந்த ஒரே ஒரு சகோதரி, அவள் பெயர் சுபத்திரை.
ஆமா, சரியாதம்மா இருக்கு.
ஆமாம்மா.
சரி சரி.
அப்படி பிறந்து அஸ்தினாபுரி வேந்தனாகிய துரியோதனனை மணமுடித்த.
என் புருஷன்.
ஆமாம்மா.
சரி.
அப்படி மணமுடித்து ஒரே ஒரு அரசுக்கு ஒரு பையன்,
சரி சரி.
ஒரே ஒரு பெண் குழந்தை.
ஆமாம் குரத்தி, நீ சொன்னதெல்லாம் சரிதான்.
ஆமாம்மா.
உண்டுன்னா உண்டுன்னா இல்லைன்னா
என்னது?
எப்படி நான் கூட்டிட்டு வந்து குறத்தி?
பரவாயில்லப்பா. சரி.
இன்னும் என்ன கேக்குற?
ஆமா, என்னுடைய வாழ்க்கை வரலாறு தான் சொல்லிட்டேன். வரும் வரையில இந்த நாட்டினுடைய மகாராணி யாருன்னு கேட்டா இந்த ஊர்ல இருக்கிறவங்க சொல்லாமலா போயிருப்பாங்க. அடியே, நான் இப்ப இருக்கிறதா இப்படி. என்னுடைய புருஷ வரலாறு ஏதாவது தெரியுமா?
அம்மா, உன்னுடைய நடந்தது சொல்றேன், கேக்குதம்மா.
சொல்றியா? என்னுடைய எந்த ஜென்மத்தை சொல்றா?
கை பாத்துக்கிட்டா
அம்மா உனக்கு பங்கு பகையாளி அம்மா தப்பாண்ட வரங்க 5 பேரு.
ஐயோ ஐயோ, இது என்ன வம்பா இருக்குதே.
அம்மா உனக்கு பங்கு நல்ல உனக்கு பகையாளி பகையாளி.
சரியம்மா, இந்த குறத்தி எங்கிருந்து வந்தாலும் தெரியல, இப்படி சொல்றாளே எல்லாம்.
அம்மையோ அந்த பாண்டவரும் அம்மா கைவராஜா கைவராஜா.
அந்த பாண்டவர்கள் 5 பேரெல்லாம் எங்களுக்கு எதுக்கு?
உன்னுடைய கணவருக்கு சித்தப்பார் மக்கள் 5 பேரு.
ஆமா
அம்மா உன் கணவருக்கு சித்தப்பார் மக்கள் 5 பேரு.
குறத்தி, ஆமா உண்டுதான்.
அவங்கள பாண்டவர் என்றா அறவே பிடிக்காத.
சித்தப்பாவுக்கும் அவங்களுக்கும் சித்தப்பூட்டாருக்கும் பெரிய மூட்டா இருக்கும் பெரிய பிரச்சனையே இருக்குதுமா.
அம்மா அவர்களை விடக்கூடாது என்று தன் மகனாகிய லட்சுமணனுக்கு பூணூல் கல்யாணம் என்று பொய் சொல்லி ஒரு பொய்யோலை அனுப்பினீர்களா இல்லையா?
சரி இதெல்லாம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சதோ தெரியலையே. ஆமாண்டி,
ஆமாமா,
ஆமா அனுப்பணும்.
அப்படி அனுப்பி பாண்டவர்களை தந்திரமாக கூட்டி வந்து அம்மா அம்மா பகடையாடி அங்க தோற்க செய்த ராஜ்யத்தை
சரி சரியா போச்சு போ. இது என்ன எங்களுக்கு எல்லாமே சொல்ற இவ.
அம்மா கச்சூதிலால பகடையாடி அங்க தோற்க செய்த ராஜ்யத்தை
சரி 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 சரி
அந்த தோற்க செய்த பாண்டவரும் பாண்டவரும்
சரி சரி சரி.
அம்மா அவர் நாடாளந்து நகரளந்து அவனிலை குலைத்து தானோ
இவகிட்ட வந்து சிக்கிட்டு நான் இல்ல பாவம் இப்படி பண்றேன்.
அம்மே
குரத்தி,
உன் கணவனாகிய துரியலும் உன் கொழுந்தனார்மார்கள் 100 பேரும்.
சரி.